வணக்கம் அன்பு மக்களே. வெயில் கடுமையாக இருக்கிறதா? ஆமாங்க, ஃபேரன்ஹீட்டில் செஞ்சுரி போடுதா? டிகிரியில் ஐம்பது அடிக்குதா? அப்பா தாங்க முடியலையா? கவலைப்படாதீங்க. இந்த வெயில்னால் வெப்பத்தில் ஏற்படக்கூடிய உடல் பாதிப்புகளிலிருந்து நம்ம அருமையாக நம்ம வந்து குளிர்ச்சியாக்கி நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு உண்டான ஒரு வழி இருக்குது. ஆமாம், ஒரு நாளைக்கு மூணு தடவை குளிக்கணும்னு போல தோணுதா? உடம்பு வெப்பம் அதிகமாகிட்டதுனால பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்படுகிறதா? அதுக்காக சூரியனை பார்த்து நம்ம மறைஞ்சு ஒதுங்கவா முடியும்? வேண்டாம். சூரியன் வெளிச்சத்தையும் நமக்கு எப்படி உடம்புல தக்க வச்சுக்கிறது, அந்த உடலையும் எப்படி குளிர்ச்சியாக நம்ம வச்சுக்கிறது அப்படிங்கிறத நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த வெயிலிருந்து நாம் தற்காத்து கொள்ளலாம். நாம் அதுக்காக நாம் என்ன பண்ணுவோம்? இளநீர் அரி அருந்துவோம், வெள்ளரிக்காய் சாறு, ஏன் கற்றாழை சாறு, எலுமிச்சை சாறு, இது மாதிரி போன்ற உணவுகளையும் நாம் எடுத்து இந்த வெயிலிருந்து அதிகமான வெப்பத்தில் இருந்து நம்ம உடலை பாதுகாத்து கொள்வோம் அல்லவா? அதே போல தான் இந்த தடவை இந்த சம்மருக்கு நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஹலோ சம்மர் அப்படின்னு ஹாப்பியாக நம்ம சொல்லி இந்த உடலை நம்ம சமச்சீராக வச்சுக்கிறதுக்கு உண்டான வழியை நாம் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கக்கூடிய இந்த உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து இந்த உடலை தற்காத்து கொள்ளும். அதற்காக இன்றைக்கி நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த பானம் அப்படிங்கிறது அதிக குளிர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் நான் உங்களுடைய உடல் எப்படி தன்மை இருக்கிறதோ அதற்கேற்றவாறு இவற்றை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிகமான குளிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும், அதற்கேற்றவாறு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிகமான வெப்பத்தில் இருந்து இந்த உடலை பாதுகாத்து கொள்வதற்கு இந்த சாறு உங்களுக்கு மிக சிறந்த ஒரு குளிர்ச்சி தன்மையை தரக்கூடியதாக இருக்கும். அவை எப்படி செய்வது என்பதை வாங்க செய்து பருகலாம்.
நமக்கு முதல்ல தேவை பார்த்தோம் அப்படின்னா இளநீர். உங்களுக்கு எத்தனை இளநீர் இருக்கிறீங்க, எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேர்த்துக்கு தேவையான இளநீர் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாம் வந்து ஒரு நான் மூன்று பேர் இருக்கிறோம். அப்போ ஒரு மூன்று பேர்த்துக்கு தகுந்தாற் போல் நம்ம தயார் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு இளநீ வச்சுருக்கிறோம். ரெண்டு இளநீ, அதுவும் நம்ம செவ்விளநீ தான் எடுத்துருக்கோம். ஏன்னா எப்பயுமே வந்து நாம் செவ்விளநீர் தான் நம்ம குடிப்போம். ஏன்னா வந்து சுத்த உஷ்ணம் அப்படிங்கிறது உடலுக்கு தருவதற்கு இந்த செவ்விளநீ நமக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அதனால் நாம் இப்போ செவ்விளநீ எடுத்திருக்கோம். இதை முதல்ல உடச்சி தண்ணீர் எடுத்துடுவோம். இப்போ இது பார்த்தோம் அப்படின்னா பாதாம் பிஷன் நேற்று இரவு நாம் ஊற வச்சுருந்தது பார்த்தீங்களா, அது நல்லா ஊறி போய் எவ்வளோ வந்துருக்குது. அப்புறம் இது சப்ஜா விதை, சப்ஜா விதை இதுவும் நம்ம நேற்று ஊற வச்சுருந்தது. கால்சியம் உடம்புல குறைவாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த சப்ஜா விதை ரொம்ப முக்கியமானதாக நல்லா கால்சியம் சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த சப்ஜா விதையும் நாம் எடுத்துட்டோம். அப்புறம் இப்போ இளநீ நம்ம உடச்சிட்டோம். இளநீ தண்ணீர் வந்துருச்சு. இவ்வளோ தண்ணி தான் இருந்தது.
இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இளநீரில் இருந்து அந்த தேங்காய் இருந்தது இல்லைங்களா, அந்த பருப்பு அழகாக அதை வந்து இளநீர் இருக்கக்கூடியதை நல்லா நறுக்கி வச்சுட்டோம். இதில் தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். நிறைய போட்டோம்னாலும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு இதை நாம் அதில் போட்டுக்கலாம். போதும். போட்டோம்னா சுவையும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது கடித்து சாப்பிட்ற மாதிரியும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் தேவைக்கு நாம் இப்போ இதில் போட்டாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் நம்ம நன்னாரி சர்பத்து இருக்கு இல்லையா, நம்ம நல்ல சர்பத்தாக வாங்கிக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, தேவைக்கு நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ நாலு ஸ்பூன் போட்டுட்டோம், போதும். இப்போ என்னென்னா, ஏற்கனவே இளநீர் குளிர்ச்சி, இதில் நன்னாரி சர்பத்தும் குளிர்ச்சி, பாதாம் பிஷனும் குளிர்ச்சி. அதனால் வந்து இது குளிர்ச்சி அதிகமானதாக இருக்கும். அதனால் உடல் அதிக வெப்பத்தில் இருக்கும்போது இது வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஒன்று சரிங்களா, போட்டாச்சு. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், நம்ம பாதாம் பிஷின் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இதை தேவையான அளவுக்கு இதில் இப்போ போட்டுட்டோம். கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஓகே, போட்டாச்சு பார்த்தீங்களா. நல்லா போட்டு கலந்துட்டோம். கொஞ்சம் கொல கொல கொலன்னு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். ஓகே ஓகே போட்டாச்சு. இப்போ அடுத்து நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாம் நல்லா கழுவி நைட்டு இரவு வந்து ஊற வச்சுருந்த சப்ஜா விதை அதை நாம் இப்போ அதில் போட போகிறோம். போட்டாச்சு. இப்போ எப்படி நல்லா கலந்துடலாம். கலந்து ஒரு சுவை மட்டும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு தேவைக்கு நாம் வந்து திருப்பி நன்னாரி கூட போட்டுக்கலாம். எனக்கு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் ஊற்றணும் இல்லைங்களா, இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நன்னாரி சர்பத் ஓகே ஊற்றியாச்சு, சிறப்பு. இப்போ இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு தேவைப்படுது. அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஏற்கனவே வச்சுருந்த அந்த பாதாம் இருந்தது இல்லையா, அதையும் இதில் ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொல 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 கொலன்னு வந்துருச்சு. இதுக்கப்புறம் இன்னும் ஒன்று நாம் முக்கியமானது ஒன்று சேர்த்த போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் இன்னும் கொஞ்சம் குளிர்ச்சியை கூட்டக்கூடியது தான். இப்போ இதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பனங்கற்கண்டையும் நாம் இப்போ இதில் சேர்த்துடுறோம். அவ்வளோதான், சிறப்பு. இதை நல்லா இப்போ கலந்துருங்க.
அந்த பனங்கற்கண்டு கொஞ்சம் கலந்துடணும். கலந்துட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பனங்கற்கண்டு எல்லாமே நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து பருகிறதுக்கு நாம் இப்போ தயாராகிடலாம். இங்க பாருங்கள், நல்லா அவ்வளோதான், நல்லா கரைஞ்சிட்டாங்க. இப்போ நம்ம கண்ணாடி டம்ளரில் ஊற்றிடலாம். நம்ம ஊற்ற போகிறோம். சிறப்பு சிறப்பு சிறப்பு. இப்போ மூணு பேர்த்துக்கு தேவையானதை ஊற்றியாச்சு. அப்பையும் இன்னும் மீதி இருக்குது, தேவைக்கு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து தனித்தனி சுவையாக தெரியுது. இளநீர் சுவையும் தெரியுது, சப்ஜா விதையும் நல்லா போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுவும் நல்லா கடித்து சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்குது. குறிப்பாக அந்த நன்னாரி சர்பத்துடைய சுவை நல்லா தனியாக தெரியுது. அதோடு அந்த இளநீ நறுக்கி போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் சேர்ந்து வரும்போது கடித்து சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்குது. அருமையான ஒரு சுவை, அருமையான ஒரு இனிப்பு. இது ரொம்ப குளிர்ச்சியானது. அதனால் பார்த்துக்கணும், இளநீ குளிர்ச்சி, நன்னாரி சர்பத்து குளிர்ச்சி, பனங்கற்கண்டு குளிர்ச்சி, ச பாதாம் பிசின்னு குளிர்ச்சி, எல்லாமே அதிக குளிர்ச்சியானது தான். ஆனால் எல்லாத்தையும் எடுத்துருக்கிறோம். தேவையான அளவுக்கு தேவைப்படும் போது மட்டும் இதை நம்ம எடுத்துக்கும் போது, உடல் அதிகமாக வெப்பத்தில் இருக்கும்போது இது உடனடியாக சமநிலைப்படுத்திவிடும். செஞ்சு பாருங்கள், பருகி பாருங்கள். ஆரோக்கியமாக வாழணும், ஆனந்தமாக வாழணும், நிம்மதியாக வாழணும், இறை அருளோட வாழணும். நன்றி.